Hey hi மக்களே, welcome back to channel. So last week நான் சொல்லியிருப்பேன் ஆடு ஒன்று குட்டி போட இருக்குது. ஸோ இன்னொரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில் குட்டி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்றைக்கி குட்டி போட்டிருக்கு. வாங்க அப்படியே குட்டி போய் காட்டுறேன், என்ன கலர் குட்டி, எத்தனை குட்டி போட்டிருக்கு அப்படின்ட்டு. ஓகே ஓகே மக்களே, ஸோ இதான் வந்து நம்மளோட ஜமுனா பாரி குட்டி போட்டுருச்சு. ரெண்டு குட்டி போட்டிருக்கு. இந்த முறை உங்களுக்கு நான் குட்டியை கூட்டி போய் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு ஏன் பாருங்கள், இதுதான் குட்டி. ஸோ ஒரு குட்டி வந்து பால் கூடுதலாக குடிச்சிருச்சு. இந்த மண் கலர் குட்டி கிட்ட கூட்டு போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள் என்ன ஆகிருக்குன்ட்டு. ஒரு வெள்ளை கலர் குட்டியும் இங்க பாருங்க, நம்மளோட கிடா இருக்குது. கிடா தெரியும் தானே உங்களுக்கு, சனன் கிடா நமக்கு வித்தம், அந்த கிடா மாதிரியே இருக்குது. அது ஒரு குட்டி தான் இது. அப்புறம் இந்த மண் கலர் குட்டி பாருங்க மக்கள், இந்த மண் கலர் குட்டி வந்து நிறைய பால் குடிச்சு இதான் இந்த நேரம் மேலும் மேலும் பால் குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இங்கே பாருங்க கழிஞ்சிக்கிட்டு இருக்குது, வயிற்றால போகுது. இங்கே பாருங்க. ஸோ நீங்களும் ஆடு வளர்க்கும் போது கொஞ்சம் பார்த்து வளங்க. குட்டிகளுக்கு பால் வந்து கணக்காக கொடுக்கணும். ரெண்டு குட்டி போட்ட டைமில் ஒரு குட்டிக்கு மட்டும் கூடுதலாக கொடுத்துட்டு போனால் இது மாதிரி தான் வயிற்றால போக ஆரம்பிச்சிடும். ஓகே, ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி ரெண்டு இங்கிட்டு விட்டுட்டு இந்த பார்ட்டிஷனை எடுத்து ஆடை தூக்கி அங்கிட்டு போட்டோம். இப்போ இதுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஓகே மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளோட பொட்டை கொடி தான் இருக்குது. இங்கே நாலும் பொட்டை. ஸோ நம்மளோட கெடா குட்டி எல்லாமே மூணு கெடாவையும் நம்ம வந்து எங்கே போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே நம்ம பனியை பட்டியில் இல்லைன்னா அது ஒரே கரைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்குது, சத்தம் போட்டுக்கிட்டு. அந்த பனி விலங்குதுலேயே அவங்களுக்கு ஒரு பட்டி ஒன்று அதில் இருக்குது, அதையும் அவங்களுக்கு கூப்பிட்டு போயிட்டு இப்போ காட்டுறேன். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கலாம். நான் போகிற இதே மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ ஓகே மக்களே, நம்மளோட கிடா குட்டி மூணும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ இது நான் சொன்னேன் இல்லையா, அந்த சனன் போன முறை அந்த ஆடோடு சேர்த்து குட்டி போட்டுச்சுன்னு சொல்லி அது போட்ட குட்டி தான் இது. இது ஒன்று, அப்புறம் இந்த குட்டி, இந்த ரெண்டு குட்டியும் இன்னொரு சின்ன பொட்டை குட்டியும் இருக்குது. மூணு குட்டி சாணம் வந்து போட்டுச்சு போன முறை. மூணு குட்டி போட்டுச்சு. நம்மளோட இப்போ குட்டி போட்டிருக்க ஆடு வந்து ஒரு குட்டி போட்டுச்சு. ஸோ இந்த குட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த குட்டி போட்ட பிறகு அந்த ஆடு வந்து சுகமெல்லாம் போயிடுச்சு, நடக்கலாம் போயிடுச்சு. அதுக்கு பிறகு அதில் பால் இருக்கலை. நான் வந்து இதுக்கு மாட்டுப்பால் கொடுத்து கொடுத்தே தான் வளர்த்து எடுத்துருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்காடி போனால் பாருங்கள். ஃபுல்லாக மாட்டுப்பால் கொடுத்தேன். அது என் பின்னுக்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும் இந்த நேரமும். இப்போயும் அப்படி தான் வந்தால் அந்த நேரம் பின்னுக்கே தான் தெரியும். ஆனால் வீட்டுக்குள்ளே இப்போ முன்ன மாதிரி உடையில அது சின்ன குட்டியில் பெரிய குட்டி பெயிண்ட் நார் அடிச்சிருது, இந்த ஆட்டுப்புழுக்க போட்டு மூத்து அடிச்சிருது. அதனால் கொண்டாந்து கட்டி போட்டு வச்சுருக்கேன் மக்களே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒன்று ரெண்டு மூணு மூணு கிடா குட்டி இருக்குது. அதே மாதிரி பெரிய ஜமுனா பாரி கிடா ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை ரெண்டு புட கிடா குட்டி போட்டிருக்கு நம்ம ஆடு. அது மட்டும் இல்லாமல் இதுகளோட போட்டுச்சு இல்லையா, இதுகளோட போட்டு இன்னொரு நாலு பொட்டை குட்டி இருக்குது. ஸோ அதுக்கு தான் நமக்கு இப்போதைக்கு இருக்க வந்து ஆடுகளோட ஸ்டாக். இங்கே பாருங்கள், நான் வந்து ஆட்டுப்புழுக்கையை யூஸ் பண்ணி உரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு பொழு பொழுன்னு இருக்குது. ஸோ மக்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சனன். ஸோ இது இன்னுமே பார்த்திங்கன்னா செனை இல்லை. இது ரெண்டும் போன முறை ஒரே ஏரியா தான் குட்டி போட்டுச்சு. ஆனால் இந்த முறை வந்து இது வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு மூணு முறை இல்லை, சாரி ரெண்டு வருஷத்துக்கு மூணு முறை மாதிரி குட்டி போடுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா every six month to seven month வந்து குட்டி போட்டுருது. இப்போ இது குட்டி போட்டு கடைசியாக ஒரு எட்டு மாதம் இருக்கும். அதில் குட்டியே தான் காட்டுறேன் பாருங்கள். இந்த குளத்தின்னுக்கிட்டு இருக்கு இல்லையா, ஸோ அந்த குளத்தின்னுக்கிட்டு இருக்குது இல்லையா, அதுதான் அதோட குட்டி. இப்போ ஒரு ஏழு மாதத்துக்கு முதல்ல மாதிரி போட்டது. அதுக்கு பிறகு இந்த முறை இந்த குட்டி ரெண்டு போட்டிருக்கு. பா பா இந்த இங்கே வந்தா இந்தா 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 இந்தா.
ஏ ஓகே மக்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது முடிஞ்ச பிறகு இதை எப்படி வந்து நம்ம விட்டமின்ஸ் என்னென்ன இப்போ கொடுக்கணும், எப்படி அதை க்ளீன் பண்ணுறது அப்படின்றது ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எடுத்து காட்டிடுறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆட்டுக்கு வந்து விட்டமின் என்ன கொடுக்குறேன் அப்படின்ட்டு காட்டலாம். என்ன விட்டமின் என்ன புண்ணாக்கு போட்டு அந்த அதை ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன் அப்படின்றதையும் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஸோ அதையும் பாருங்கள். ஏ ஓகே மக்களே, ஸோ நான் வந்து ஆட்டுக்கு இந்த விட்டமின் தான் கொடுக்குறேன். இது வந்து கால்சியம் ஒன்று. ஸோ நல்லா பால் வந்து சுரக்கிறதுக்காக கொடுக்குறது. மாட்டுகளுக்கு கொடுக்குறது பொதுவாக இது வந்து பால் மாடுகளுக்கு. நம்ம வந்து நம்ம ஆட்டுக்கும் இதுதான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இது இதை நம்ம வந்து இத்தனை கிலோவுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்றத இந்த இதில் போட்டிருக்கு. அதை நம்ம வந்து கொஞ்சம் வாசித்து பார்க்கலாம். ஓகே, அதோடு சேர்த்து நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னா புண்ணாக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கை நான் வந்து தண்ணியும் உப்பு தண்ணியும் கலந்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு அதுக்கு இந்த பவுட்ரு வந்து சேர்த்து நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த பவுட்ரு வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, ஓகே, ஸோ ஒரு ஆட்டுக்கு வந்து பத்து கிராம் கொடுக்கணும். பத்து டு பதினஞ்சு கிராம் ஒரு ஆட்டுக்கு. எத்தனை கிலோ ஆடாக இருந்தால் அப்படின்னு இல்லை, தாயாடு கொடுக்குறதுனே அதனால் ஒரு ஆட்டுக்கு வந்து பத்து டு பதினஞ்சு கிராம் கொடுக்கணும். ஸோ நம்ம இந்த பேக்கெட்டை உடச்சி கொடுத்துடலாம். இந்த பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருக்குது. இதில் விலைன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ போட்டிருக்கு அப்படின்னு பார்ப்போம். இதில் விலை எங்கேயும் போட்டு இல்லை. இது வந்து நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குறது. ஸோ நமக்கு வந்து இந்த அரசாங்கத்தால் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க ஆடு மாடு வளர்க்குறவங்களுக்கு. ஓகே, இதை நம்ம மிக்ஸ் பண்ணி இப்போ கொடுத்துடலாம். ஏ ஓகே மக்களே, ஸோ நம்ம இப்போ வந்து இதில் ஒரு பதினஞ்சு கிராம் மாதிரி அந்த புண்ணாக்கு சேர்த்துக்கலாம். ஓகே, சேர்த்துக்கிட்டு வந்து ஆட்டு கொண்டு போய் கொடுக்கலாம். என்ன செய்யுது அப்படின்னு பார்ப்போம். ஓகே, ஆ ஏ ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, ஸோ இது நம்ம வந்து ஆட்டை கொடுக்கலாம். ஆட்டை கூப்பிட்டே வந்துருச்சு. வா வானே வந்துருச்சு. இந்தா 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 புண்ணாக்கு, இந்தா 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 தின்னு. ஏ ஓகே மக்களே, ஸோ ஆடு குளிப்பாட்ட வரணும். ஆடு குளிப்பாட்டுற வீடியோ இதோட எடுத்து அந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த் ஆகிரும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு போர் அடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு ஃபியூ டேஸில் ஆடு குடு குளிப்பாட்டுற வீடியோ நான் வந்து இப்போ எடுத்துருவேன். இன்னொரு ஒன் ஆர் டூ டேஸில் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். என்னென்ன கொலையில் போட்டு அவிச்சு அந்த சுடு தண்ணி எடுத்து ஆடை குளிப்பாட்டணும், ஆடை துடைக்கணும் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணேன். ஸோ கிராமத்தில் நாங்கள்லாம் எப்படி பண்ணுறது இந்த ஆட்டு குளிப்பாட்டுற விஷயமெல்லாம் அப்படின்றது அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது காரணம் என்ன அப்படின்றது எல்லாமே அந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுவேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. இது மாதிரி பெட் வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே.